இந்த டவுட் நிறைய பேத்துக்கு கூட இருக்கலாங்க. நீங்கள் சிங்கப்பூரில் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணதுக்கப்புறம் வேறு கம்பெனி போகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறீங்க, என்னோட பர்மிட் வந்து கேன்சல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. பட் நீங்கள் இந்தியாவை ரீச் ஆகிட்டீங்க, நீங்கள் வேறு கம்பெனி அப்ளை பண்ணணும்னு பார்க்கும்போது உங்கள் பர்மிட் கேன்சல் பண்ணல, ஸ்டில் ஆக்டிவ்லேயே இருக்கனால நீங்கள் வேறு கம்பெனியும் அப்ளை பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காருங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ரெண்டே வே தான் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எம்ப்ளாயர் கால் பண்ணி என்னோட பர்மிட் வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லலாம். இல்லை அவங்க பர்பஸாக பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டாவது மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுங்க. செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணி இந்த ஹோல் சுச்சுவேஷனை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்க மெயில் ஐடிக்கு மெயில் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதுதான் இந்த மெயில் ஐடி. இந்த மெயில் ஐடிக்கு ஹோல் சுச்சுவேஷனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் பண்ணிட்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அட்டாச்சாக டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்கள் ஐசி டீட்டெயில்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் இன்க்ளூட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வித்தின் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 டேஸில் அவங்க ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சைடு எதுவும் ஃபால்ட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்மிட் வந்து கேன்சல் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் ஹோப்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் கம்பெனி அப்ளை பண்ணலாங்க. ஸோ இதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வச்சேன். மேபி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சந்திப்போம். பாய்ங்க.